Hello student, welcome back to our trending college updates. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 12th student result பார்க்குறது எப்படி மேம், டெமோ வீடியோ ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எப்போ ரிலீஸ் ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா May 6 அன்னைக்கு மண்டே மார்னிங் 10 o'clock release ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் May 6 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். ரிசல்ட்ஸ் வந்து எப்படி பார்க்கணுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா tnresults.nic.in இந்த மாதிரி வெப்சைட் ஒரு 4 வெப்சைட் இருக்குது. அது நான் ஃபுல்லாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன், மறக்காமல் அந்த வெப்சைட் பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு லிங்க்குள்ளே ஓப்பன் பண்ணுங்கள். அதை பார்த்திங்கன்னா HSLC +2 results அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறமா register number and date of birth அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு 7 டிஜிட்டில் ஒரு பப்ளிக் எக்ஸாமுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த ரெஜிஸ்டர் நம்பர் அங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், என்ட்ரி பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட்டு, மந்த்து, இயரு இதில் தான் நீங்கள் பண்ணணும். டபுள் டிஜிட்டில் தான் நீங்கள் என்ட்ரு பண்ணணும், சரிங்களா? டேட்டு இப்போ சிங்கிள் டிஜிட்டில் அப்படி இருக்குன்னா 0 முன்னாடி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள், ஓகேங்களா? First register number and date of birth ரெண்டையும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. கீழே பாருங்கள், கெட் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் நம்பர், ரெண்டாவது டேட் ஆஃப் பர்த், தேர்ட் பார்த்தீங்கன்னா கெட் மார்க்ஸ் அப்படிங்கிற ஒன்று கிளிக் இருக்கும். கெட் மார்க்ஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா? கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட் வந்து ஷோ ஆகும். இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரோட ரிசல்ட் தான், இதே மாதிரி தான் இந்த வருஷத்துக்கும் இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் 83, English 92, physics 88, chemistry 96, computer science 99, mathematics பார்த்தீங்கன்னா 78. டோட்டல் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 536. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். ரிசல்ட் பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு SMS டைப்பில் வந்துடும், சரிங்களா? வரல அப்படின்னா நீங்கள் பயந்துக்காதீங்க, சர்வர் இஷ்யூவாக இருக்கும், அதுதான் ப்ராப்ளம். ரிசல்ட்டும் அந்த லிங்க் எதாவது ஓப்பன் ஆகலை மேம் அப்படின்னு சொன்னால் சர்வர் இஷ்யூ தான், 1 or 2 ஹவர்ஸ்க்குள்ளே சரியாயிரும், ஓகேங்களா? எல்லா ஸ்டூடெண்ட்டும் பார்ப்பாங்க, அதனால் சர்வர் கொஞ்சம் டவுனாக தான்ப்பா இருக்கும், நீங்கள் பயந்துக்காதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு மோர் வீடியோஸ் வேணும்னா என் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். All the best for all the student. எதுக்கும் பயந்துக்காதீங்க.